மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து மணமேடையில் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த பக்கம் கெட்டி மேளம்னு சொன்னோன்னா மாயாவுக்கு வந்து தாலி வந்து கட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மொத்த குடும்பமும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. கௌதம் வந்து பூவெல்லாம் நல்லா நிறைய வீசி கையிலேருந்து வீசி செம்ம எமோஷ்னலாக கண் கலங்குறாப்புல. அதை பார்த்துட்டு சந்தோஷ் வந்து அபர்ணா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, பார்த்தியா என் நண்பன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு, ஆனால் இவனோட பாசத்தை வந்து யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே, நீங்கள் ஏங்க ஃபீல் பண்ணுறீங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, இப்போ தான் கல்யாணம் முடியுதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா வந்து முகம் பூரா வந்து சந்தோஷமாக பூரிப்போட தம்பி கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சகுந்தலாவும் தான் மகளுக்கு நினச்சபடியே வந்து கல்யாணம் ஜீவா கூட பண்ணி வச்சாச்சு அப்படின்னு மன நிறைவோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் கௌதம் வந்து கண் கலங்கிட்டு இருக்காது. அப்போ வந்து கரெக்டாக மதுமிதாவும் பார்த்துட்றாங்க. சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க, நண்பா ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அதான் நீ நினச்சபடி நல்லபடியாக ஆகிடுச்சுல, ஏன் வந்து இவ்வளோ தூரம் கண் கலங்குற, ஃப்ரீயாக விடு, உன் தங்கச்சி என்றைக்கும் உன் கூட தான் இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மதுமிதா வந்து வார்த்தைக்கு வார்த்தை மாயா வந்து என் பொண்ணு என்னோடய பொண்ணு மாதிரி பொண்ணு மாதிரின்னு சொல்கிறது எனக்கு இப்போ தான் புரிஞ்சிச்சு. அவர் உண்மையிலே வந்து தங்கச்சியாக வந்து மாயாவை வந்து பார்க்கல, உண்மையிலே வந்து தன்னோட மகளாக தான் பார்க்குறாங்க. அதனால தான் வந்து மாயாங்கிற வார்த்தையை வந்து எது சொன்னாலும் இவர் வந்து தட்டாமல் துடிச்சு போயிடுறாப்புல அப்படிங்கிற விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிறாங்க நம்ம மதுமிதா. சந்தோஷம் தாங்க முடியல கௌதமுக்கு வந்து மன நிறைவோடு வந்து ரெண்டு பேரையும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணலான்ட்டு வராங்க. இதை வந்து அபிஷேக் வந்து அந்த பக்கமாக ஓரமாக நின்று வந்து கோவத்தோடு பார்த்துட்டு இருக்காங்க. அதோட முடியுது.